இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். இன்றும் கூட மரபுத்தமிழ் இலக்கிய பாடல் ஒன்றோடு உங்களை சந்திக்கிறேன். காகம் என்கின்ற பறவை பற்றி எங்களுக்கு நீண்ட காலமாக தெரிந்த பறவைகளிலே அது ஒன்று. ஒரு ஐந்து வயது குழந்தைக்கு ஏதாவது சில பறவைகளை சொன்னால் அது தெரியாமல் இருப்பதற்கு நியாயம் உண்டு. ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் தெரிந்த ஒரு பறவை காகம் என்றால் தெரியாது என்று சொல்லுகின்ற வழக்கம் இருக்க நியாயம் இல்லை. அந்த காகம் தொடர்பாக எங்களுக்கு என்ன தெரியும்? பொதுவாக ஒரு பறவை, அது அழகான பறவை கூட இல்லை. அதை ஒரு பறவையாக, நீ ஒரு பறவையானால் என்று ஒரு குழந்தையிடம் கேட்டால் மனதிலே கற்பனை பண்ணக்கூடிய பறவை கிளி, புறா, மயில், இன்னும் இன்னும் விதவிதமான வெளிநாட்டு பறவைகள், அல்லது எங்கள் நாட்டிலேயே இருக்கக்கூடிய இன்னும் அழகான பஞ்சவர்ண கிளி என்று வேறு பறவைகளை நான் காகமாக வர வேண்டும், காகத்தைப் போல என்று கற்பனை பண்ணுவதற்கு நியாயமில்லை பெரும்பாலும். ஆனால் அந்த பறவை பாருங்கள், கடவுள் பண்ணி வைத்திருக்கிற அற்புதம். காகம் எங்களுடைய தமிழர்களுடைய வாழ்வியலிலே மிக முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. காகத்துக்கு சோறு வைத்து உண்ணுவது என்பது ஒரு வழக்கம், சனீஸ்வரனுடைய வாகனம். இந்த விதத்திலே அது முக்கியத்துவம் பெறுவதை நாம் உணர்வோம். காகத்துக்கு இன்னொரு பேர் இருக்கிறது, பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத ஒரு பெயர், ஆகாயத்தோட்டி என்று அதற்கு ஒரு பேர் இருக்கிறது. காகம் உள்ள இடத்திலே சுத்தம் தானாக நிகழும் என்று சொல்லுவார்கள். அந்த பிரதேசத்தை சுத்தப்படுத்தி கொண்டு இருக்குமாம். தோட்டி என்பவன் சுத்திகரிப்பாளனுக்கு தோட்டி என்று பெயர் சொல்லுகிற வழக்கம் உண்டு. இது ஆகாயத்தோட்டி என்று காகத்துக்கு ஒரு பெயர். எங்களுடைய மூதாதையர்கள் மூதாதையர்களுடைய வடிவமாக, பிதுருக்களுடைய ஒரு வடிவமாக இந்த காகத்தை சொல்லுகின்ற வழக்கம் இருக்கிறது. காகத்துக்கு சோறு வைப்பது என்பது சனீஸ்வரனை மதித்து சனீஸ்வரனுக்கு சோறு வைப்பது போல, பிதுருக்களுக்கு சோறு வைப்பது போல உணவு கொடுத்து சாப்பிடுகின்ற என்று இப்படி வழக்கங்களை நாங்கள் பேணி வருகிறோம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக காகத்திடம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பண்புகள் இருக்கிறது. ஔவையாருடைய ஒரு பாடல் அதை எங்களுக்கு மிக தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. காகத்தை பற்றி நான் முற்றுமுழுதாக உறுதிப்படுத்தாத, அண்மையில் இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக அறிந்து எனக்குள்ளே வியப்போடு நான் பார்த்த ஒரு விடயம் இருக்கிறது. மீண்டும் சொல்லுகிறேன், இது முற்றுமுழுதாக உறுதிப்படுத்தாத ஒரு செய்தி. காகம் பெரும்பாலும் இந்த மின்சார கம்பம் மின்சார கம்பங்களிலே அல்லது இந்த இந்த மின்சாரத்தினாலே தாக்கப்பட்டு அப்படி ஏதாவது காரணமாக அல்லது வேறு ஏதாவது வாகனங்களோடு மோதுண்டு விபத்து காரணமாக எங்கேயாவது வீதிகளிலே இறந்து கிடப்பதை பார்ப்போம். அது தவிர இந்த காகத்தினுடைய மரணத்தை நாங்கள் கண்டுகொள்ள முடியாது என்று சொல்லுகிறார்கள். அது என்ன கண்டுகொள்ள முடியாது என்றால் அது என்ன, அதனூடாக சொல்லுகிற செய்தி என்ன என்று கேட்டால், காகம் தனக்குரிய ஒரு முதுமைக்காலம் நெருங்குகிற போது காட்டிலே எங்காவது ஒரு தனியிடத்தை நாடி செல்லுமா. தனியிடத்திலே சென்று அங்கே தனக்கான ஒரு அமைவிடத்தை தேடிக்கொண்டு உணவுண்ணாமல் ச அதாவது வானப்பிரஸ்தம் சந்நியாசம் என்று எங்களுடைய மனிதர்களுக்கு வகுத்து சொல்லுகின்ற அந்த வாழ்வியல் போலே தனக்குத்தானே ஒரு தனிமையை துறவு வாழ்வை தேடிக்கொண்டு சென்று காட்டுக்குள்ளே மரணித்து கொள்ளும். அதனுடைய மரணத்தை யாரும் கண்டுகொள்ள முடியாது. காட்டுக்குள்ளே என்று சொல்வதை விட மற்றவர்கள் அறியாத வண்ணம் என்பது முக்கியமான விடயம். தனிமையில் தன்னுடைய மரணத்தை கழிக்கும் என்று சொல்லுகிறார்கள். இது உறுதிப்படுத்தாமல் அண்மையில் நான் அறிந்த செய்தி, அது பற்றி தேட வேண்டும். அதை விட எங்களுக்கு ஔவையார் காகத்தை பற்றி ஒரு நல்ல கற்பிதம் செய்கிறார். காலை எழுதல், காணாமலே புணர்தல், மாலை குளித்து மனை புகுதல், உற்றாரோடுண்ணல், இப்படி கற்றாயோ காக்கை குணம், உற்றாரோடு உண்ணல் கற்றாயோ காக்கை குணம், இப்படி ஒரு பாட்டு. மீண்டும் சொல்லுகிறேன். காலை எழுதல், பொதுவாக சேவல் கூவித்தான் விடுகிறது, பொழுது விடுகிறது. சேவல் தான் எல்லோருக்கும் புலர்தலை பொழுது புலர்வதை உணர்த்துகிறது என்று நாங்கள் சொன்னாலும் கூட காகம் என்பது அதிகாலையிலேயே விழித்தெழுந்து கரைந்து உற்சாகத்தோடு மற்றைய பட்சிகள் பறவைகளுக்கும் பொதுவாக இந்த குண இயல்பு இருந்தாலும் கூட காகத்துக்கு அது சிறப்பு என்று சொல்லுகிறார்கள். காலை எழுதல். பறவைகள் தங்களுடைய இனப்பெருக்கத்தை எங்கேனும் காணக்கூடும். புறா போன்ற ப பட்சிகளுடைய இனப்பெருக்கத்தை மனிதர்கள் காணும்படியாகவும், அல்லது நாய்கள் போன்ற சில விலங்குகள், மாடு போன்றவற்றினுடைய விலங்குகள் பறவைகளுடைய சேர்க்கையை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடும். காகத்தை அப்படி பார்க்க முடியாதாம் ஔவையார் சொல்லுகிறார். ஔவையார் போன்ற பெரியவர்களுடைய கூற்று ஆராய வேண்டிய ஒன்று அல்ல, கண்ணை மூடிக்கொண்டு ஏற்கத்தக்கவை. அவர்களெல்லாம் சொன்னால் சொன்னதுதான், இயற்கையை உத்து உணர்ந்து பொய் இல்லாமல் பேசியவர்கள். காலை எழுதல், காணாமலே புணர்தல், மாலை குளித்து மனை புகுதல். இது நாங்கள் பார்த்திருப்போம். வீதிகளிலே எங்கேனும் தேங்கி நிற்கின்ற தண்ணிகளில் அல்லது நீர்நிலைகளில் குளித்து சிறகுலத்தி காகம் மாலையிலே, இது வளமையாக கொள்ளுகிறது. மாலை குளித்து மனை புகுதல். உற்றாரோடு உண்ணல். நினைத்து பாருங்கள், காகத்துக்கு ஒரு பிடி சோறு வைத்தாலோ அல்லது ஒரு பந்துண்டையோ ஏதாவது ஒரு உணவை போட்டு பாருங்கள், கத்தி தன்னுடைய இனத்தவர்களையும் கூடவே அழைத்து சேர்த்து உண்ணுகிற பழக்கம் காகத்துக்கு உண்டு.
காலை எழுதல், காலாமலே புணர்தல், மாலை குளித்து மனைபூதல், உற்றாரோடு உண்ணல், இவையெல்லாம் கற்றாயோ காக்கை குணம். காக்கை இடத்திலே கற்றுக்கொள்வதற்கு இருக்கிறது. பாருங்கள், நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் ஏதோ ஔவையார் அரிது அரிது மானிடராதல் அரிது என்று பாடியவர், மனிட மனுக்குலத்தினுடைய வெற்றியை கொண்டாடியவர். ஆனால் அந்த ஔவையாரே சொல்லுகிறார், காகத்திடம் கற்றுக்கொள்வதற்கு உனக்கு எத்தனை விடயங்கள் இருக்கிறது பார்த்தாயா? மனிதன் கற்றுக்கொள்வதற்கு நான் நினைக்கிறேன் பகுத்தறிவு, ஆறறிவு, ஏழாம் அறிவு என்றெல்லாம் ஏதோ ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காகத்தினுடைய உயர்வு, பறவைகள், பட்சிகள், விலங்குகளிடத்திலே நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு எத்தனை இருக்கிறது. யானையினுடைய குணம், நாயினுடைய குணம், புறாவினுடைய அந்நியோன்னியம், இப்படி காகத்திடமும் கற்றுக்கொள்வதற்கு நிறையவே இருக்கிறது என்பதை இந்த ஔவையாருடைய பாடல் பதிவாக்குறது, எங்களுக்கு கற்றுத்தருகிறது. இந்த பலரோடும் கூடி பகிர்த்து பகிர்ந்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், சே எல்லானாலும் ஏழாய்ப் பிரித்துண், இது போன்ற வார்த்தைகளுக்கு நாங்கள் பாடம் கேட்டு பழக்கத்தில் கொண்டு வருகிறோம். ஆனால் காகம் அதை இயல்பாக கொண்டிருக்கிறது என்பது ஔவையாருடைய கூற்று. இதுபோல காகத்திடம் கற்றுக்கொள்வதற்கு இன்னும் நிறையவே இருப்பதாக எனக்கு படுகிறது. இந்த விடயங்களோடு சேர்த்து தூய்மை, தான் வாழுகிற சூழலை தூய்மையாக வைத்துக் கொள்ளுதல், முன்னோர்களுடைய வடிவமாக அழகில்லாத போதும் அது பற்றி செய்திகள் எல்லாம் உண்டு. காகத்துக்கு ஒரு கண் தான் பார்வை என்று ராமாயண செய்தி ஒன்றை சொல்லி சொல்லுவார்கள். சீதை, ராமன், லக்ஷ்மணன் போன்றவர்கள் கானகத்துக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிற போது இந்திரனுடைய மகன் சயந்தன் சீதை மீது காமங்கொண்டு காக வடிவம் எடுத்து வந்து அவளை சீண்டிவிட்டு போனான். ராமபிரான் குனிந்து ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து அந்த காகையை காக்கையினுடைய காக்கைக்கு குறிவைத்து தாக்க அது நேரே சென்று காக்கையினுடைய ஒரு கண்ணை குத்தி கொண்டது. மூன்று உலகமும் வலிதாங்க முடியாமல் துடித்து பதைத்து சுற்றி வந்து ராமபிரானுடைய பாதத்திலே விழுகிறது. சிறுகாக்க முலதீண்டி மூவுலகும் திருந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்று அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் அபயம் என்று வருகிறது என்றெல்லாம் காக வடிவத்திலே சயந்தன், இந்திரனுடைய மகன் சயந்தன் தவறழைக்க வடிவம் எடுத்து வந்திருக்கிறான். இப்படி இதிகாசங்களில் புராணங்களில் இந்த காகம் பற்றிய செய்திகள் நிறையவே உண்டு. சனீஸ்வரனுடைய வாகனம் என்பது மிக முக்கியமாக வணக்கத்துக்குரியதாக, தெய்வங்களுக்குள்ளே பறவைகளுக்குள்ளே வணக்கத்துக்குரிய தெய்வமாக மூதாதையர்கள் பேணுகிற ஒரு தெய்வமாக, உறவுக்காக செல்லப்பிராணிகளுக்குள்ளே ஒன்றாக வளர்க்காமல் ஆனால் முக்கியத்துவம் கொடுத்து பேண தவறாமல் பேண வேண்டும் என்று துடிக்கின்ற பறவை இனத்துக்குள்ளே ஒன்று இந்த காகம். அந்த காகத்திடமும் கற்றுக்கொள்வதற்கு நிறையவே உண்டு. அதை புரிந்து காகத்தை முன்னுதாரணமாக கொண்டு காகத்திடம் கற்றுக்கொள்ளத்தக்க அந்த உயர்ந்த விடயங்களை கற்றுக்கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். Kambanesan என்கின்ற இந்த யூடியூப் சேனல் அது அதனுடைய வளர்ச்சி என்பது உங்கள் கைகளில் இருக்கிறது என்று மீண்டும் ஒரு முறை நினைவூட்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க.